ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கங்க. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எல்லா பெண்களுக்குமே, எல்லா இல்லத்தரசிகளுக்குமே தேவைப்படுற முக்கியமான பயனுள்ள வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோங்க. ஃபர்ஸ்ட் குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்து வீட்லேயும் கண்டிப்பாக இட்லி மாவு அரைச்சி வைப்போம். இட்லி மாவுக்கு வந்து உளுந்து பத்தாமல் மாவு வந்து இறுகி போய் இட்லி ரொம்ப கல்லாட்டம் வருங்க. அதுக்கு வந்துட்டு நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் வந்து 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா நம்ம இட்லி மாவில் வந்து கலந்து விட்டுக்கோங்க. நல்லா கலக்கும் போது தான் ஏர் பபுள்ஸ் ஃபார்ம் ஆகி இட்லி மாவு வந்து சாஃப்ட் ஆகி நம்மளுக்கு இட்லி வந்து நல்லா பஞ்சு போல் கிடைக்குங்க. தேங்காய் எண்ணெய் வந்து ஏர் பபுள்ஸ் ஃபார்ம் ஆகிறதுக்கு தான் நம்ம கலக்கிறோம். கலந்து இட்லி ஊற்றி பாருங்கள், இட்லி கண்டிப்பாக சாஃப்டாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இட்லி பாத்திரத்தில் தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் நம்ம இட்லி ஊற்றி வைக்கணுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இட்லி பாத்திரம் வந்து தண்ணி கொதிக்க கொதிக்க சைடு ஃபுல்லாக அந்த ஒயிட் கலரில் உப்பு கரை மாதிரி பிடிச்சிக்கும். அதுக்காக தான் அந்த எலுமிச்சம்பழ தோலை உள்ளே சேர்க்கும் போது அந்த கரை பிடிக்காதுங்க. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் நீங்கள் இட்லி ஊற்றி வச்சாதான் அந்த இட்லி வந்து கொத கொதன்னு இல்லாமல் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணதுக்கு நல்லா சாஃப்டாக வருங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற இந்த எலுமிச்சம்பழம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கடையிலிருந்து வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் ரொம்பவே வறண்டுரும். நம்ம 2 நாளைக்கு அப்புறம் யூஸ் பண்ணுறோன்னா அந்த காஞ்சு போயிடும் எலுமிச்சம்பழம். அதுக்காக நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் 1 டேபிள் ஸ்பூனு எலுமிச்சம்பழம் சுற்றி தடவி விட்டுட்டிங்கன்னா என்றைக்குமே காயாதுங்க. ஒரு வாரத்துக்கு கூட தாங்கும். எலுமிச்சம்பழத்தில் ஃப்ரிட்ஜில் வச்சாலும் சரி, இல்லை வெளியில் வச்சாலும் தேங்காய் எண்ணெய் பூசி வைங்க, கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு தாங்கும். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இஞ்சி வந்துட்டு கத்தியில் தான் தோல் சீவுவோம். கத்தியில் தோல் சீவும் போது அந்த இஞ்சியோட ஊனையும் சேர்த்து நிறைய வேஸ்ட்டாக போயிருங்க. அதனால் ஸ்பூனில் இந்த மாதிரி லைட்டாக சுரண்டுனிங்கனாவே கரெக்டாக தோல் மட்டும்தான் வரும். அந்த இடுக்குகள்லேயும் ஸ்பூன் போய் நல்லா அந்த தோலை சுரண்டுற ஹெல்ப்பாக இருக்கும். சீக்கிரமாகவும் ஸ்பூனில் நம்ம சுரண்டும் போது சீக்கிரமாகவும் சுரண்டி எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். கத்தியில் சுரண்டும் போது நிறைய வேஸ்ட் ஆகும். அதுக்காக தான் ஸ்பூனில் சுரண்டுனா இவ்வளோதாங்க, வெறும் தோல் மட்டும்தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ஈஸியாகவும் சுரண்டிடலாம், குயிக்காகவும் வேலை முடியுங்க. கண்டிப்பாக இந்த டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் அடுத்த டிப் என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா தாங்க. பச்சை மிளகா நம்ம கட் பண்ணும்போது எல்லாத்துக்குமே கை எரியும். அதுக்காக வந்து லைட்டாக தேங்காய் எண்ணெய் பூசிட்டு நம்ம கத்திலேயோ அருவாமனையிலையோ நீங்கள் அரிஞ்சிங்கன்னா கண்டிப்பாக கை எரியாதுங்க. தேங்காய் எண்ணெய் பூசிக்கோங்க. அதுக்கப்புறம் மெயினாக கத்தி அருவாமனை விட நம்ம கத்திரிக்கோலில் இந்த மாதிரி பச்சை மிளகாயை கட் பண்ணும்போது ஈஸியாக கட் பண்ணிடலாம், நம்மளுக்கு கையும் எரியாதுங்க. இந்த மாதிரி வடக்கி அதுக்கெல்லாம் பச்சை மிளகா நம்ம கட் பண்ணும்போது கத்திரிக்கோல் யூஸ் பண்ணி கட் பண்ணிக்கோங்க. அந்த விதை வந்து கையில் படாது.
இது ஒரு பெஸ்ட்டான டிப்பு தாங்க பச்சை மிளகா கட் பண்ணுறக்கு. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த கத்திரிக்கோல் வந்துட்டு சரியாகவே கட் பண்ணாது. ரெகுலராகவே யூஸ் பண்ணுறதுனால கத்திரிக்கோலில் வந்து மொனை வந்து கூர்மை இழந்துரும். அதனால் நம்ம வந்து தினம் யூஸ் பண்ணுற உப்பு, சால்ட் உப்பு பவுலில் வந்துட்டு கத்திரிக்கோலை உள்ளே விட்டு விட்டு கட் பண்ணிங்கனாவே நல்லா அது கூர்மையாயிக்கும், ஷார்ப் ஆகிக்கும். கத்திரிக்கோல்லையும் நம்ம ஈஸியாக கட் பண்ணலாங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிற ஜாடி, நெய் ஜாடி, அப்புறம் தேங்காய் எண்ணெய் can, silver can, இல்லை கிளாஸ் பாட்டிலில் தேங்காய் எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தீங்கனாலும் சரி, எதுனாலும் நம்ம வந்து யூஸ் பண்ணும்போது கையில் எடுக்கும்போது அது வழுக்கிட்டு வழுக்கிட்டு போகும். ஒரு நாளைக்கு எண்ணெயே ஃபுல்லாக கொட்டிடும். அதை தவிர்க்கிறதுக்காக நம்ம டிஷ்யூ பேப்பர் எடுத்துகிட்டு அந்த நம்ம எண்ணெய் பாட்டில் சுற்றியும் டிஷ்யூ பேப்பரை வச்சுட்டு இந்த ரப்பர் பேண்டு போட்டு வச்சிட்டிங்கனாவே நம்ம கையில் பிடிக்கும் போது வந்துட்டு ஒரு பிடிப்பு கிடைக்கும். கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து நழுவாது. எண்ணெயெல்லாம் ஒழுகி ஒழுகி கையில் பிடிக்கும்போது ரொம்ப நழுவிடும். அதனால் இந்த டிஷ்யூ பேப்பரை சுற்றி ரப்பர் பேண்ட் போட்டு வச்சிட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே புதுசாக கடையில் பாத்திரம் எடுப்போம். இப்போ இந்த தட்டமோ கேனோ டம்ளரோ அந்த மாதிரி பொருள் எடுக்கும்போது ஸ்டிக்கரை ஒட்டி தான் தருவாங்க. அந்த ஸ்டிக்கரை வந்துட்டு நம்ம விளக்கும் போது அந்த அடியில் இருக்கிற பேப்பர் நின்று அசிங்கமாக இருக்குங்க. அதுக்காக வந்துட்டு நம்ம இந்த மாதிரி அடுப்பில் வந்து லைட்டாக ஹீட் பண்ணிக்கோங்க. சும்மா ஒரு 10 செகண்ட்ஸ் அல்லது 20 செகண்ட்ஸ் இந்த மாதிரி லைட்டாக மேலே தூக்கி ஹீட் பண்ணும்போது இங்கே பாருங்கள், அந்த பேப்பர் வந்து தனியாக வந்துடும். அந்த ஹீட்டுக்கு வந்து தனியாக வந்துடும், அழகாக மேலே வந்துருங்க. நம்ம வந்துட்டு இந்த மாதிரி இந்த தட்டை வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் ஹீட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். லைட்டாக இந்த மாதிரி ஒரு 10 செகண்ட்ஸ் மட்டும் ஹீட் பண்ணிங்கன்னா தானாகவே அந்த ஸ்டிக்கர் வந்து அங்கே பாருங்க மேலே தூக்கிட்டு வந்துடும். அதை நீங்கள் அப்படியே பிடிச்சி இழுத்தீங்கன்னாவே அழகாக அந்த ஸ்டிக்கர் வந்து ஃபுல்லாக வந்துருங்க. தட்டத்தில் பிறுபிறுன்னுலாம் ஒட்டாது. நம்மளுக்கு வந்து இது ஒரு ஈஸியான டிப்புங்க. டக்குன்னு நீங்கள் அடுப்பில் வச்சு லைட்டாக ஹீட் பண்ணிவிட்டு உருவுனீங்கன்னா சூப்பராக வந்துருங்க. அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் பாட்டிலு இல்லை பிளாஸ்டிக் டப்பா, கிளாஸ் பாட்டிலு, டம்ளரு இதுலாம் வந்து அந்த பேப்பர் நல்லா எடுக்காமல் விட்டுட்டோம்னா அது வந்து இந்த மாதிரி அசிங்கமாக பிடிச்சிட்ருக்குங்க. அதுக்கு வந்து நெயில் பாலிஷ் வந்து ரிமூவர், நெயில் பாலிஷ் ரிமூவர் வந்துட்டு ஒரு 2 ட்ராப் காட்டன் கிளாத்தில் வச்சு அதை வந்து இப்படி லைட்டாக அந்த நெயில் பாலிஷ் ரிமூவரை வந்து டம்ளரில் ஊற வச்சு லைட்டாக இந்த மாதிரி தொடச்சி எடுத்திங்கனாவே பளிச்சுன்னு வந்துடும். அதே தான் நம்மளோட பிளாஸ்டிக் பாட்டிலுக்கும் பிளாஸ்டிக் டப்பாவிலையும் நம்ம எதுக்காவது யூஸ் பண்ணுறோன்னா நம்ம வீட்டு ஸ்டோர் ரூமில் வச்சுருக்கும் போது அசிங்கமாக தெரியுதுன்னா நீங்கள் அதை ரிமூவ் பண்ணுறக்காக நெயில் பாலிஷ் ரிமூவரை காட்டன் கிளாத்தில் டிப் பண்ணிவிட்டு லைட்டாக ஸ்மூத்தாக தொடச்சி எடுத்திங்கனாவே நல்லா நீட்டாக வந்துருங்க. பார்க்குறக்கும் சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற இந்த மிக்சி வந்துட்டு நம்ம ஏதாவது அரைக்கும் போது சட்னி சாம்பாருக்கெல்லாம் அரைக்கும் போது வந்துட்டு அது கீழே சிந்தி சிந்தி நம்ம போட்டிருக்கிற மேட்டை ஃபுல்லாகவே டர்ட்டி ஆக்கிருங்க. மேட்டை வந்து நம்ம ரெகுலராக வாஷ் பண்ணுற மாதிரி ஆயிரும். அதுக்காக வந்துட்டு பாக்கு தட்டோ இல்லை பாக்கு தட்டு இல்லைன்னா நம்ம சில்வர் தட்டு, வீட்டுக்கு யூஸ் பண்ணுற சில்வர் தட்டோ அடியில் வச்சிட்டிங்கன்னா நம்ம அரைக்கும் போது அந்த சாறு சிந்துறது ஃபுல்லாக அந்த தட்டில் வந்துடும். நம்ம தட்டை மட்டும் வாஷ் பண்ணால் போதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரூட்ஸ் வைக்கிற கூடை கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஈ மொச்சும், எறும்பு, கொசு எல்லாமே மொச்சிட்டு இருக்கும். அதை அவாய்ட் பண்ணுறக்காக ஒரு பவுலில் தண்ணி வச்சுட்டு நம்ம பூஜை ரூமுக்கு யூஸ் பண்ணுற சூடை வந்துட்டு ஒரு 3 சூடத்தை வந்து நல்லா இந்த மாதிரி உடச்சி போட்டுக்கோங்க. அந்த சூடத்தினோட வாசத்துக்கு வந்துட்டு ஈயோ எறும்போ வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லாருமே யூஸ் பண்ணுற இந்த டிஷ்யூ பேப்பர் வந்துட்டு மேலே பேக்கெட்டை வந்து கட் பண்ணிங்கன்னா நம்ம கையில் எடுக்கும்போது 2ஆ 3ஆ வந்துடும். ஒன்றே ஒரு டிஷ்யூ பேப்பர் மட்டும் ஈஸியாக வர்றதுக்கு சென்டரில் ஹோல் போட்டு இந்த மாதிரி கையை உள்ளே விட்டு எடுத்திங்கன்னா ஒரே ஒரு டிஷ்யூ பேப்பர் மட்டும்தான் வரும். ஒரு டிஷ்யூ பேப்பர் மட்டும் எடுக்கிறக்காக தான் அந்த சென்டரில் ஹோல் போடுறேங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊசி நூல் கோர்க்கிறது தாங்க. ஊசி நூல் கோர்க்கிறது வந்து எல்லாத்துக்குமே ஒரு பெரிய டார்கெட்டாக தான் இருக்கும். ஈஸியாக கோர்க்கறதுக்கு என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, எல்லாத்து வீட்லேயும் கண்டிப்பாக நம்ம சாதம் வச்சுருப்போம். அது குக்கரில் வச்சுருந்தாலும் சரி, நம்ம சாதம் கஞ்சி வடிச்சிருந்தாலும் சரி, அந்த சாதத்தை வந்து லைட்டாக அந்த நூல் நம்ம கோர்க்கிற நூலோட எண்டில் எங்கே கோர்க்கிறோமோ அதில் வந்துட்டு இந்த மாதிரி சாதத்தை வந்து போட்டு விட்டிங்கன்னா அந்த நூல் வந்து காஞ்சு போய் ஈஸியாக கோர்க்கறதுக்கு யூஸ் ஆகுங்க. இல்லாட்டி நம்ம ஃபெஃபிகாலும் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபெவிகால் லைட்டாக தொடவுனீங்கன்னா கூட அது காஞ்சி ஈஸியாக கோர்க்கறதுக்கு யூஸ் ஆகுங்க. இல்லாட்டி நெயில் பாலிஷ், இந்த மூணில் எது வேணாலும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நெயில் பாலிஷை வந்து இந்த மாதிரி லைட்டாக அந்த நூலினோட எண்டில் வந்துட்டு போட்டு விட்டிங்கன்னா அது ஒரு 2 நிமிஷத்தில் காஞ்சிரும். அது காஞ்சதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா ஸ்டிஃபாக நிற்கும். ஸ்டிஃபாக நிற்கும் போது நம்ம இந்த நூலில் கோர்க்கறதுக்கு ஈஸியாக கோர்த்துக்கலாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்பு, லாஸ்ட் டிப் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து நெய் பாத்திரமோ இல்லை எண்ணெய் பாத்திரமோ வந்து காலியானதுக்கப்புறம் நம்ம வந்து விளக்கி எடுப்போம். பாத்திரம் வந்து வாஷ் பண்ணுறதுக்கு வந்து இந்த நெய் பாத்திரம்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, வலு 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 வலுன்னே இருக்குங்க. அதுக்காக வந்து நீங்கள் எந்த மாவு வேணாலும் எடுத்துக்கலாம். கோதுமை மாவோ, ராகி மாவோ, அரிசி மாவோ, வீட்டில் எந்த மாவு இருந்தாலும் அந்த மாவை வந்துட்டு அந்த வர கிண்ணத்தில் வந்து மாவை லைட்டாக தூவி விட்டு கையில் நல்லா தேய்ச்சி விட்டிங்கன்னா அந்த பிசுக்கு பூரா, அந்த எண்ணெய் பசியோ நெய்யில் இருக்கிற பிசுக்கு பூராத்தையும் அந்த மாவு வந்து உறிஞ்சி எடுத்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து டிஷ்வாஷரோ சோப்பு வச்சோ க்ளீன் பண்ணும்போது சூப்பராக வந்துருங்க. கஷ்டப்படவே வேண்டியதில்லை. அந்த வலுவழுப்பே சுத்தமாக இருக்காது. மாவு ஏதாவது ஒரு மாவு போட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த டிப்பில் ஏதாவது ஒன்றாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all.